முன்னாள் முதல்வர் கருணாநிதி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காலமானார். அவருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் பெயரில் நூற்றாண்டு நூலகங்கள், புதிய பேருந்து நிலையங்கள் திறக்கப்பட்டன. இதனையடுத்துதான் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்தன. அதற்கு பிறகு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அந்த வகையில் கலைஞர் பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கான சட்ட மசோதாவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கடந்த ஏப்ரல் மாதம் தாக்கல் செய்தார். அதில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் கீழ் கரூர், நாகை, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர் என எட்டு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகள் செயல்பட்டும் வருகின்றன. ஆகவே டெல்டா மாணவர்களின் கல்வி தேவையை பூர்த்தி செய்ய கலைஞர் பல்கலைக்கழகம் அவசியமாக உள்ளது என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பிரித்து கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்கப்படுகிறது. பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இணை வேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சர் இருப்பார்கள். கலைஞர் பல்கலைக்கழகத்தின் கீழ் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கல்லூரிகள் வரும். இருந்தாலும் மசோதாவை நிறைவேற்றி அனுப்பி இரண்டு மாதங்களாகியும் ஆளுநர் அதற்கு இன்னும் ஒப்புதல் தரவில்லை என்று கூறப்படுகிறது. கடந்த மாதம் தஞ்சைக்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இதனை சுட்டிக்காட்டி சென்றார். இந்த நிலையில்தான் கும்பகோணத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கோவி செழியன், சாக்கோட்டையில் வேளாண் துறைக்கு சொந்தமான நாற்பது ஏக்கர் நிலம் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கான முன்வடிவு தமிழக அரசுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் பல்கலைக்கழகத்தை நிறுவுவதற்கான மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டிய ஆளுநர் இன்னும் ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். குறிப்பாக மசோதாவுக்கு அவருடைய ஒப்புதலை பெற அவரது நியமனத்தை பெறுவதற்கான முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இது தொடர்பாக ஆளுநரை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் பெறுவதற்கு நாங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. மசோதாவை தொடர்ந்து ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்தால் நீதிமன்றத்தை அணுகி அனுமதி பெறுவோம். கும்பகோணத்தில் கண்டிப்பாக கலைஞர் கருணாநிதி பெயரில் பல்கலைக்கழகம் நிறுவப்படும் என்று தெரிவித்தார் கோவி செழியன். அதற்கு முன்னதாக ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் இடையே நான்கு ஆண்டுகளாக முட்டல் மோதல் தொடர்ந்து வருகிறது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் கிடப்பில் போடுவதாக தமிழக அரசு தொடர்ந்து குற்றம் சாட்டியும் வருகிறது. இது தொடர்பாக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றமும் தீர்ப்பளித்தது. குறிப்பாக ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத பத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றம் தனக்குரிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது. மேலும் மாநில அரசுகள் நிறைவேற்றி அனுப்பும் மசோதா மீது ஆளுநர்கள் குடியரசுத் தலைவர் மூன்று மாத காலத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும். முடிவு எடுக்காவிட்டால் தொடர்புடைய மாநிலங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம் என்றும் காலக்கெடு விதித்து தீர்ப்பளித்தது. இதற்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அத்துடன் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் கடிதமும் எழுதியிருந்தார். இந்த நிலையில்தான் கலைஞர் பல்கலைக்கழகம் மசோதாவை சுமார் இரண்டு மாதங்களாக கிடப்பில் போட்டுள்ளார் alunar Ravi. ஆகவே அமைச்சர் கோவி செழியன் கூறியது போல தமிழக அரசு விரைவில் நீதிமன்றத்தை நாட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்பட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவுக்கும் ஒப்புதல் வாங்க வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
இதனால் தமிழக அரசுக்கு இது மேலும் நெருக்கடியாகவே அமைந்து வருகிறது. இது குறித்து புதிய வழக்காக உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டுள்ளது. அநேகமாக இந்த வழக்கில் ஆளுநர் ரவியின் பதவி பறிக்கப்படும் அல்லது தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்று குறைந்தபட்சம் இரண்டு மாதத்தில் புதிய ஆளுநரை மாற்ற கொடூர உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.